அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 ஏக்கர் விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3.5 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டருக்கு மண் தரத்தில் வர மாதிரி இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு குடோன் ஒன்று இருக்குதுங்க. நம்ம வாங்கணும்னா பட்டு பூச்சின்னு ஓட்டோம்னா அந்த குடோனை யூஸ் பண்ணிக்கலாங்க. பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமி பஸ் போகுது வருங்க. பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமி வந்துருங்க. இது பார்த்திங்கன்னா எம்டி லேண்டு தானுங்க. நம்ம வாங்கி கிணறு சர்வீஸ் பண்ணிட்டோம்னா ஒரு அருமையான தோட்டமாயிருங்க. நல்லா கிழமைக்கு நிலையாக இருக்குங்காட்டி இது கோழி பண்ணைக்கு, இல்லை தேங்காய் கிழம்பு போடுறதுக்கு, இல்லை விவசாயம் பண்ணால் தோப்பு பண்ணுறதுக்கெல்லாம் அருமையான பூமிங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க சுற்றியுமே. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறவங்களுக்கு சூப்பர் லேண்டுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தான் வருங்க. லோ பட்ஜெட் லேண்டு தானுங்க இது. மெயின் ரோடெலாம் பார்த்தீங்கன்னா ஏக்கரா 2 கோடிக்கு மேலே விற்கிதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருங்க. அதாவது வாங்கி விவசாயம் பண்ணோன்னு நினைக்கிறவங்க இந்த பூமி வந்து செட் ஆகுங்க. இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 38 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஏக்கரின் விலை 38 லட்சங்க. மொத்தம் 3 ஏக்கரா 50 சென்ட் இருக்குதுங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.